சதர்ன் ஃப்ரான்ஸில் லா பார்பன் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு 1000 இயர்ஸ் ஓல்டு கேசல் ஒன்று இருக்குங்க. இந்த கேசலில் நிறைய stunt, comedy, dance, fight, sound effects and light amaze இதெல்லாம் மூலமாக நம்மளையும் நம்ம ஃபேமிலியும் ஒரு 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. கேசல்குள்ளே என்ட்ரானோடனே 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெஞ்சு மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னா, இப்படி 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெஞ்சு மக்கள் வாழ்ந்த வீட்டில் நம்ம ஹிந்து கடவுளான விநாயகரும் சிவனையும் பார்த்ததும் எங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுச்சு. கேசலில் அதோட வாஸ்ட் இன்டீரியர்ஸ், கார்டன் இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஹிஸ்ட்ரியை ரொம்ப கிளியராக கிட்ஸுக்கு கூட புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. கேசலை ஒன்று ஒன்று பார்த்து நல்லா அழகாக ரசிச்சுட்டு அடுத்தது ஒரு ஸ்டண்ட் ஷோ ஸ்டார்ட் பண்ணாங்க. 18th செஞ்சுரியில் ஒரு வார் சீக்வன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடியே அந்த ஆக்டர்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஃபைனலாக அந்த ஆக்டர்ஸ் கூட ஒரு செல்ஃபி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.